இன்றைய குறிப்பு வந்து பெண்களுக்கானதுன்னு நான் முதல்ல டிஸ்க்ளைமர் போட்டுடுறேன். ஆனால் ஆண்களும் இதை ஃபாலோ பண்ணணும். அதாவது இடைவிடாமல் உழைத்து கொண்டு இருக்கின்ற பெண்களுக்கு வந்து ஒரு நேரத்தில் வந்து ரொம்ப கோபம் வரும். என்ன எல்லாம் நானே பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி கோபப்படுகின்ற அளவுக்கு போவார்கள். பார்த்துருக்கீங்களா? ஆனால் ஒன்று மட்டும் நினச்சிக்கோங்க, உங்களுடைய முதுகில் உங்களால் தட்ட முடியாது. ஆனால் மனதார நினைத்து கொள்ளுங்கள், நீங்கள் இந்த மாதிரி ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் இப்படி ஆர்வத்தோடு இருக்கிறதுனால தான் நீங்கள் நன்றாக இருக்கின்றீர்கள். ஏன் தெரியுமா? செய்வதற்கு எப்பயுமே வேலை இருக்கணும், அப்போ தான் நம்ம முன்னேற முடியும். அதுக்குன்னு என்ன வீட்டு வேலையே பண்ணிட்டு இருக்க சொல்கிறீங்களா? இல்லை, அந்த வீட்டு வேலைக்கு நடுவுலையும் உங்களுக்குன்னு பிடிச்ச ஏதான ஒரு விஷயத்துக்காக 10 நிமிஷம் செலவிடுங்க. அப்புறம் பாருங்கள், உற்சாகம் தன்னால் பிறக்கும். ரொம்ப முடியலையா, ரொம்ப டயர்டாக இருக்கா, போய் 10 நிமிஷம் படுங்க. 10 நிமிஷம் ஒரு பவர் நேப் எடுங்க. ஒரு குட்டி தூக்கம், பூனை தூக்கம், அவ்வளோதான். யார் கேட்க போகிறா? அதுக்கப்புறம் பாருங்கள், செம எனர்ஜி கிடச்சிடும். ரொம்ப டல்லாக இருக்கேன், என்னமோ இன்றைக்கி என்னமோ வேலை பண்ணோம் நடமாடினே தோணலையா, பளிச்சுன்னு ட்ரெஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உற்சாகம் எங்கேருந்தோ வந்து தொற்றிக்கும். இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக அனுபவித்து சொல்கிறது. நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸே போடலாம். எப்பொழுதுமே அந்த ஆசை, மற்றவர்கள் மேலே அன்பு, அதெல்லாம் இருப்பவர்கள் மட்டும்தான் ஓயாமல் உழைத்து கொண்டிருப்பார்கள். இப்போ சொல்லுங்கள், நீங்கள் அதுக்கு உண்டான பாத்திரம் தானே? அதாவது நம்ம வேணும்னா என்ன ஏதோ ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கேன், பரவாயில்ல போ, ஒரு நாள் தானே போ அப்படின்னு சொல்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனாலும் அந்த ஒரு நாள் ஏன் குழந்தைகளோ அவரோ ஏன் அந்த வயிற்றை கெடுத்துக்கணும், இல்லை அவங்களுக்கு செட் ஆகுமா தெரியாது, பரவாயில்ல நம்ம ஸ்ட்ரெச் பண்ணுவோம். பெண்களுக்கே உண்டான ஒரு உரித்தான விஷயம் stretch. We will just stretch ourselves. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணி நம்ம வந்து மற்றவர்களுடைய சந்தோஷத்துக்காக நம்ம ஸ்ட்ரெச் பண்ணும்பொழுது என்ன ஆகும் தெரியுமா? நமக்கு ஆனந்தம் வரும். அதை உட்காந்து அப்படியே சிட் பேக் பண்ணி அப்படியே யோசிச்சா என்ன இன்னைக்கு பண்ணோம் அப்படிங்கும்பொழுது கண்டிப்பாக அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும், ஒரு திருப்தி இருக்கும், வாழ்க்கையில் திருப்தி இருக்கும். அதாவது அன்பையும் ஆற்றலையும் இடைவிடாமல் நம்ம வந்து வெளிப்படுத்துபவர்கள் தான் ஆர்வத்தோடு வேலை செய்பவர்களாக இருப்பார்கள். எது? அன்பு, ஆற்றல். அன்பு மற்றவர்கள்ட்ட இருந்தால் தானே நம்ம வேலை செய்வோம். ஏ கடை கட்டு போகிறத ஒழிஞ்சு போ அப்படின்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அது மாதிரி நமக்குள்ள ஆற்றல் இருக்குதானே. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் வயசாகிடுச்சு எனக்கு அந்த வியாதி இருக்கட்டுமே, யாருக்கு தான் வயசாகலை, யாருக்கு தான் வியாதி வைக்கல, இருந்துட்டு போட்டோமே. ஆனாலும் இடைவிடாமல் அலாரம் வச்ச மாதிரி காலம்பரை எழுந்து காஃபி கலந்ததுலேருந்து ராத்திரி அடுப்பை துடைக்கிற வரைக்கும் நம்ம விட்டு கொடுக்காம செய்யும் பொழுது நம்மளுடைய அன்பு அது வெளிப்படுகின்றது அங்கே.